நம்ம அப்பா, தாத்தா, நம்ம முப்பாட்டன், நம்ம மாமா, சித்தப்பா, அண்ணன், யார் வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு சண்டை வரட்டும், இல்லை ஒரு கோபத்தோட உக்கரத்தோட பேசும்போது கூட இந்த வார்த்தையை வந்து அடிக்கடி பயன்படுத்தியிருப்பாங்க. நான் மீசை வச்ச ஆம்பளை தெரியுமா அப்படின்னு பயன்படுத்தியிருப்பாங்க. அது ஏதோ ஒரு வீரத்தினுடைய ஒரு பெரிய அடையாளமாக அதை வந்து சுட்டி காட்டுவாங்கல்ல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. முன்னோர்கள், அரசர்கள் இவங்கெல்லாம் யானைப்படையை பயன்படுத்தணும்ல போர்ல, எதிரிகளை பின்னோக்கி தள்ளுவதற்கு, நமக்கு உதவி செய்வதற்கு போர்ல இந்த யானைக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும். அந்த யானைக்கு வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய அந்த போர் வீரர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அடங்கி இந்த யானை நடக்கணும் அப்படின்னா சாதாரணமான ஆட்களுக்கெல்லாம் அந்த யானை அவ்வளோ சீக்கிரம் அடிப்பணியாதாமா. அதற்குன்னு ஒரு தனி வீரமே வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யானைகளை கட்டுப்படுத்தி தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த பயிற்சி கொடுப்பாங்க பாருங்க. அவர்களுக்கு Komban, கொம்பையா அப்படின்னு சிறப்பு பெயர்களால அழைச்சிருக்காங்க. ஆமா, இவர் பெரிய Komban அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா யானையை கட்டுப்படுத்தி தன்னை ஒரு சிறந்த வீரராக அடையாளப்படுத்தியதற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டப்பெயர். அந்த கொம்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தந்தம், யானையுடைய தந்தத்தை தான் அந்த கொம்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வலிமை நிறைந்த அந்த தந்தத்தை அடக்கியவன் அதனுடைய அடையாளமா தனக்கு எதை வைத்து கொண்டான் அப்படின்னா அந்த முறுக்கு மீசை இருக்கு பாருங்க. தெற்கிந்தியர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது தமிழர்களினுடைய தனி அடையாளமாக மாறி போன இந்த மீசைக்கு பின்னாடி இருக்கக்கூடியது மிகப்பெரிய வீரம் நிறைந்த இந்த கதை தான். இந்த வீரத்தினுடைய அடையாளமாக தான் காலங்காலமா அந்த மீசை அப்படிங்கிறது சொல்லப்படுது.